ஓசூர் மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்வு விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக இந்த மலர் சந்தைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, சூளகிரி, ராயக்கோட்டை, பேரிக்கை, மதுரை, திருவண்ணாமலை, வேலூர், அண்டை மாநிலங்களான கர்நாடகா ஆனேக்கல், சர்ஜாபுரம், சந்தாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து செண்டு மல்லி, குண்டு மல்லி, சாமந்தி, ரோஸ், சம்பங்கி, ஜெர்பரா கனகாம்பரம், ஹாஸ்டல், கோழிக்கொண்டை பூ உள்ளிட்ட பல்வேறு ரக பூக்கள் இந்த மலர் சந்தைக்கு வருகின்றது. அதேபோன்று பசுமை கூடுகளில் விளைவிக்கும் ரோஸ், சாமந்தி உள்ளிட்ட பல்வேறு ரக பூக்களும் வருகின்றன. குறிப்பாக பசுமை கூடில் வளர்க்கும் பூக்களுக்கு எப்பொழுதுமே விலை அதிகரிப்பு கூடுதலாக விலை போகும் என்பதும் தெரிய வருகிறது. இங்கிருந்து தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் பூக்கள் அனுமதிக்கப்படுகிறது. சுமார் ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது டன் பூக்கள் சந்தைக்கு வருகின்றது. இன்றைய பூக்களின் விலை குண்டு மல்லி ரூபாய் முன்னூறு, கனகாம்பரம் ரூபாய் அறுநூறு, ரோஸ் நூத்தி இருபது, சாமந்தி நூத்தி அறுபது, செண்டு.